இயேசு நல்லவர், ரொம்ப நல்லவர். இயேசு நல்லவர், ரொம்ப நல்லவர். ரொம்ப ரொம்ப இயேசு நல்லவர். ரொம்ப ரொம்ப இயேசு நல்லவர். இயேசு நல்லவர், ரொம்ப நல்லவர். இயேசு நல்லவர், ரொம்ப நல்லவர். ரொம்ப ரொம்ப இயேசு நல்லவர். காக்கும் தெய்வமே கல்வாரி நாயகரே, காக்கும் தெய்வமே கல்வாரி நாயகரே, கசையடிப்பட்டவரே பாவங்கள் தீர்த்தவரே, கசையடிப்பட்டவரே என் பாவங்கள் தீர்த்தவரே. இயேசு நல்லவர், ரொம்ப நல்லவர். இயேசு நல்லவர், ரொம்ப நல்லவர். ரொம்ப ரொம்ப இயேசு நல்லவர். ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க, நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க, நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. ஐயா வாங்க, அம்மா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க, நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க, நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. இயேசு நல்ல ஆல்ரெடி பாடுங்க, முடிக்க போறேன். ரொம்ப நல்லவர், ரொம்ப ரொம்ப இயேசு நல்லவர். அண்ணே வாங்க, தம்பி வாங்க, அண்ணே வாங்க, தம்பி வாங்க, அற்புதர் என்பதை சுவைத்து பாருங்க, அற்புதர் என்பதை அறிந்து கொள்ளுங்க.